அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் முக்கியமான மாதம் தனுர் மாதம் என்று அழைக்கப்படும் மார்கழி. மார்கழி மாதம் மனிதனை உயர் வழிக்கு அழைத்துச் செல்லும் மாதம். அந்த மாதத்தில் எல்லோரும் அதிகாலையில் எழுந்து இறை வழிபாடு செய்வது என்பது வழக்கமாகி வரும் பழக்கம். தேவலோகத்தில் வாழும் தேவர்களுக்கு தை மாதம் முதல் ஆனி மாதம் வரையில் பகல் பொழுதாகவும், ஆடியிலிருந்து மார்கழி மாதம் வரையில் இரவாகவும் சொல்லப்படுகின்றது. இதில் பகலை உத்தராயணம் என்றும் இரவை தட்சிணாயனம் என்றும் சொல்கின்றார்கள். இப்படி நோக்கும் பொழுது மார்கழி மாதம் தேவலோகத்தின் விடியற்காலையாகும். அக்காலத்தையே பிரம்ம முகூர்த்தம், உஷத் காலம் என்கின்றோம். ஆகையால் இம்மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி இறைவனை வணங்கினால் ஆரோக்கியத்துடன் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருக வாழ தேவர்கள் ஆசீர்வதிப்பார்கள் என்பது நம்பிக்கை. அறிவியலின்படி மார்கழி மாதத்தில் தான் ஓசோன் படலம் பூமிக்கு அருகாமையில் காலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை உள்ளது. ஓசோனை சுவாசித்தால் உடல் நலத்திற்கு நல்லது என்ற காரணத்தினாலேயே பெண்கள் காலையில் கோலம் போடவும் ஆண்கள் பஜனை பாடல்கள் பாடவும் செய்தனர் என்று சொல்கின்றார்கள். மார்கழியின் பெருமையை ஆண்டாள் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னால் நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரீர் என்ற பாடலில் விளக்குகின்றார். மாணிக்க வாசகரும் திருவெம்பாவையில் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய் என்று மார்கழி நீராடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். மாதங்களில் நான் மார்கழி மாதம் என்று கீதையில் கண்ணன் கூறுகின்றார். பெண்கள் அழகை பெற விரும்பினால் செய்யும் நோன்பு ஒன்றை விஷ்ணு புராணம் சொல்கின்றது. இந்த நோன்பு மார்கழி மாதத்தில் நடைபெறும் என்றும் அப்போது அவித்த உணவையே உட்கொள்ளுதல் வேண்டும் என்றும் அந்த புராணம் சொல்கின்றது. மார்கழி மாதத்தில் ஆயர் மகளிர் காத்யாயனியை வழிபட்டு அவித்த உணவை உண்டு கண்ணனை அடைந்தார்கள் என்று பாகவதம் கூறுகிறது. இதனை பின்பற்றிய ஆண்டாளும் காத்யாயனி நோன்பிருந்து மாலவனை கணவனாக அடைந்தாள். இந்த நோன்பே பாவை நோன்பாகவும் சொல்லப்படுகின்றது. இதனே சங்க இலக்கியங்களும் குறிப்பிடுகின்றன. இப்பெருமை பெற்ற மாதத்தை ஏன் சூன்ய மாதம் என்று கூறுகின்றோம்? சூன்யம் என்றால் ஒன்றும் இல்லாதது என பொருள். நம் வாழ்க்கை ஒன்றுமில்லாதது, நிலையற்றது. இந்த வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கி கொள்ள வேண்டுமானால் சரணாகதி என்னும் உயர்ந்த தத்துவத்தை இறைவனை சரணடைதல் கடைபிடிக்க வேண்டும். இதற்காகவே ஆண்டாளும் மாணிக்க வாசகரும் திருப்பாவை திருவெம்பாவை பாடி நமக்கு வழிகாட்டியுள்ளனர். ஆண்டாள் தான் மட்டும் ஆண்டாள் தான் மட்டும் இல்லாமல் எல்லா தோழிகளையும் அழைத்து கூட்டு வழிபாடாக பாவை நோன்பை நோற்றது இங்கு குறிப்பிடத்தக்கது. நம் உடலையும் உள்ளத்தையும் நல்ல விதமாக ஆக்கிக் கொள்வதற்கு உரிய மார்கழி மாதத்தில் வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றால் இறை வழிபாடு பாதிக்கும் என்பதனாலேயே இந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் வீடுகளில் நடைபெறுவதில்லை. இறைவன் அடையும் உயர் வழியே சரணாகதி. உன்னை தவிர யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், நீ வந்து என்னை ஆட்கொள் என இந்த பூமியில் பிறந்த ஆண்டாள் முப்பது நாள் கடுமையான நோன்பிருந்து எண்ணியபடியே இறைவனையும் துணைவனாக அடைந்து விட்டாள். உண்மையான பக்தியின் மூலம் ஆண்டவனை நிச்சயம் அடைய முடியும் என்று இந்த கலியுகத்திலும் வாழ்ந்து காட்டியவள் ஆண்டாள்.
மகாவிஷ்ணுக்குரிய வைகுண்ட ஏகாதசியும் சிவனுக்குரிய திருவாதிரை திருநாளும் இந்த மாதத்தில் தான் வருகின்றது. அனுமன் அவதாரமும் மார்கழியில் தான் நடைபெற்றது. மகாபாரத யுத்தம் நடந்ததும் கீதை பிறந்ததும் இந்த மாதத்தில் தான். மார்கழி மாத திருவாதிரையை இறுதி நாளாக கொண்டு பத்து பத்து திங்கள் திருவெம்பாவை நோன்பு நோற்கப்படுகின்றது. சில சிவாலயங்களில் பகல் திருவிழாவும் ஒன்பதாம் நாள் தேர் திருவிழாவும் அன்று பின் இரவு அதிகாலை வேளையில் நடராஜ பெருமானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று பத்தாம் நாள் சூரிய உதயத்தில் தரிசனம் நடைபெறும். மார்கழி மாத வியாழக்கிழமைகளில் மகாலட்சுமி பூஜையை ஆண் பெண் இருபாலரும் செய் செய்வார்கள். இதற்கு குருவார குருவார பூஜை என பெயர். இந்த பூஜை செய்வதால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஒரு நாள் உமாதேவி ஈஸ்வரனிடம் இந்த இவ்வுலக மக்கள் பிறப்பு இறப்பின்றி முக்தி பெற என்ன வழி என கேட்டாள். மார்கழி மாத அஷ்டமி தினத்தில் சிவாலய பிரதட்சணம் செய்தால் அப்பலன் பெறலாம் என்று கூறினார் என்கிறது கந்த புராணம். பாவங்கள் விலகி முக்தி தரும் பிரதட்சணம் இது. கன்னியர் இந்த நோன்பிருந்து காத்தியாயனி தேவியை வழிபட நல்ல கணவன் கிடைப்பான். சுமங்கலிகள் கடைபிடித்தால் தம்பதியர்கள் ஒற்றுமை கூடும், இல்லறம் நல்ல நல்லறமாக இருக்கும். போகி பண்டிகையோடு முடிகிறது மார்கழி. மறுநாள் மங்களகரமான பொங்கல் திருநாள். இந்திரனுக்கு போகி என்ற ஒரு பெயர் உண்டு. மேகத்தின் அதிபதி இந்திரன். வேதத்தின் இந்திரனை பற்றிய துதிகள் பல உள்ளன. மழை பெய்தால்தான் பயிர்கள் செழிக்கும், உயிர்கள் வாழும். எனவே பண்டைய நாட்களில் இந்திரனை போகி என்று பூஜிக்கும் வழக்கம் இருந்தது. முன்னோர்களுக்கு பூஜை, காக்கை முதல் அனைத்து உயிரினங்களுக்கும் உணவிடுவது போகி பண்டிகையின் விசேஷம். நாமும் மார்கழி மாதம் விரதமிருந்து இறைவனருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.